எப்பப்பா 2 நாளைக்கு தண்ணியை மாற்றி குளிச்சதும் என்ன இப்படி தலதோசம் கோத்துக்குச்சு. குனிய முடியல, நிமிர முடியல. எப்பப்பா ராத்திரியில சரியான சொர கணகண கணகணன்னு அடிச்சுக்கிட்டே இருந்தது. எழுந்ததும் கிருகிருன்னு சுத்துது. ஆடி வெளியே அதுவும் வீட்டு வேலை எதுவும் செய்யலைன்னா அத்தை ஒரு மாதிரி பேசுவாங்க. நேத்தே இதை என்கிட்ட சரியா மூஞ்சி கொடுத்து பேசல, என்ன கவுண்டும் தெரியல. என்ன பண்ண போறனோ. என்கிட்ட எதுவும் பேசாம இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க என்கிட்ட எதுக்கு பேச மாட்டேங்கிறாங்க? நாம போகையில எத்தனை வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனோம். அப்புறம் என்ன கோவமா இருக்கும்? இதுதான் எனக்கு உன் மேல கோவம்னு சொன்னா தானே தெரியும். வர வர அத்தை பேசுறது எனக்கு பிடிக்கல. சும்மா எல்லாத்துக்கும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாத்துக்கும் வீணா கோவப்படுறாங்க. இப்படி கோவப்பட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா யார் இருந்து பாக்குறது, என்னத்தை செய்யறது? தான் உடம்பு தான் தானே பாத்துக்கணும். என்னத்துக்கு தான் இவங்க தேவையில்லாத இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ?
அம்மா என்னம்மா என்னாச்சு? ஏன் அப்படி சோகமா உட்காந்துருக்க? காலையில வேலை எதுவும் செய்யலையா? இன்னைக்கு கடவெள்ளி குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், பொங்க வைக்கலாம், வரலாம். வீட்டுல என்னம்மா விறுவிறுன்னு வேலை நடக்கும்னு பார்த்தா தான் உன் அத்தைக்காரி இன்னும் இழுத்து பத்திக்கிட்டு தூங்குறா. நீ இப்பதான் எழுந்த போல இருக்கு.
ஆமா மாமா, ராத்திரி எல்லாம் சரியான சலதோஷம், தூக்கமே இல்லை. அதே காலையில அசந்து தூங்கிட்டேன். சரி எழுந்து எதுவும் வேலையை பார்க்கலாம்னா தலை கிறுகிறுன்னு சுத்துது.
மாத்திரை எதுவும் போட்டிங்களா இல்லையா?
எப்பவும் இருக்கிற சலதோஷம் தானே சொல்லி நானும் அப்படியே விட்டுப்புட்டேன். அப்பா வீட்டுக்கு போய் 2 நாளாக தண்ணியை மாற்றி குடிச்சோம்ல, அதனால சலதோஷம் பிடிச்சிருக்கும் போல இருக்கு. சரி மாத்திரை இனிதான் போடணும். எல்லாம் கசக்குது, என்ன மயக்கம் வர மாதிரி இருக்கு. அதுதான் ஒன்றும் முடியல, அதான் அப்படியே உட்காந்துட்டேன். அத்தை என்ன எழும்பலையா? பாவம் அவங்க வேற 2 நாளாக எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. சரி இப்போ நான் வந்துட்டோம்ல, கொஞ்ச நேரம் படுத்து எந்திக்கிட்டோம்.
சரிம்மா பண்ண, அப்ப நீ உட்காந்துரு, நான் போயிட்டு மாட்டுல பாலை கறந்து நான் உனக்கு சூடா ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வரேன். என்ன குடிச்சா கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரி இருக்கும். வெண்ணி எதுவும் போட்டு எடுத்துட்டு வர, முகம் கை கால் கழுவுறியா?
என்னங்க மாமா, நீங்க எதுக்கு அதெல்லாம் சிரமப்பட்டுக்கிட்டே? செத்த உட்காருங்க, நீங்க போய் டீ போட்டு கொண்டு வரதான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இந்த 2 நிமிஷம் அப்படியே இப்போ ஒரு மாதிரியா தான் இருக்கே, இருங்க போறேன்.
இருமா, அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கேயும் போய் கீழே கீழே விழுந்துடாத, இரு நானே போய்க்கிறேன். ஆவணி ஆத்தா வீட்டுக்கு யாரும் போனாங்கன்னா உட்காந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு வருவாங்கன்னு பேரு. ஆனா உனக்கு அங்கேயும் வேலை தான் இங்கேயும் வேலை தான், என்ன பண்ணுவேன்? அதான் முடியாம போயிடுச்சு. 2 நாள்ல ஆள் எப்படி அழைச்சிட்ட பாரு.
அப்படிலாம் இல்லை மாமா, நல்லா தான் இருக்கேன்.
சரி சரி இரு வாரேன்னா, நான் உனக்கு சூடா வெண்ணியும் எடுத்துட்டு வரேன், டீயும் போட்டுட்டு வரேன்.
அம்மா இந்த பாருங்க, சொல்றது கேளுங்க. ஐயோ என்ன இவரு சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு, டீ போட போறேன்னு சொல்றாரு. பரவாயில்ல, ஏதோ நமக்காக கரிசனை பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கு அந்த வீட்டில், அது வரையும் சந்தோஷம்தான். யாரையும் எதுவும் குறை சொல்ல முடியாதுதான், யாரா இருந்தாலும் இப்படித்தான் பார்த்துப்பாங்க. இருந்தாலும் இப்போதைக்கு எல்லாரும் என்னத்துக்கு கோவப்படுறாங்கன்னு தெரியல. அப்படி என்னன்னா கொலை குத்து பண்ணிட்டேன். சரி அவரு டீ போடையில நம்ம இப்படியே உட்காந்துருக்க கூடாது, போய் மற்ற வேலை எதுவும் இருந்துச்சுன்னா பார்க்கும். இதம்மா வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு. நெட்ட பொண்ணு வாராளா? இன்னைக்கு கோயிலுக்கு வாரம்னு சொன்னால. எனக்கு எதுவும் ஃபோன் பண்ணலையே அத்தை, உங்ககிட்ட சொன்னால வாரம்னு. போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் திரும்பி வாரா? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. இங்கே பள்ளிக்கூடத்துக்கு போறேன், படிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரூபாயை வாங்கிக்கிட்டு போனேன். போனவன் ஒரு செய்தியும் சொல்லலை. இன்னைக்கு காலையில திடீர்னு ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு வாரேன்னு சொல்றா. சரிங்க அத்தை, வரட்டும் பார்த்துக்கலாம்.
ஆண்டி ஆண்டி
நெட்ட பொண்ணு நீயா? என்னடி இது கோலம்?
ஆண்டி, நான் அம்மன் கோயிலுக்கு அழகு குத்தி அக்கனி சட்டி எடுக்க போறேன் ஆண்டி.
என்னடி நெட்ட பொண்ணு, திடீர்னு ஏன் இந்த வேஷமெல்லாம்? நல்லா தானே இங்க இருந்து உங்க அம்மா வீட்டுக்கு போன, என்னாச்சு உனக்கு?
எல்லா உண்மையும் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது ஆண்டி. நான் பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை ஏத்துக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு பரிகாரம் பண்ண போறேன்.
என்னடி தப்பு பண்ண நீ? என்ன தப்பு பண்ண? எதுக்காகடி எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல?
ஆமா ஆண்டி, இவ்வளோ நாள் நான் எவ்வளோ மோசமானவளா இருந்திருக்கேன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. உங்களை ஏமாத்தி ஏமாத்தி பணத்தை வாங்கி எடுத்துட்டு போய் எங்க அம்மா வீட்டுல என் அண்ணன்கிட்ட கொடுத்தேன். ஆனா என் அண்ணன் பெரிய நாமமா எனக்கு போட்டுட்டான் ஆண்டி.
உளராதடி உளராத. ஐயோ ஆத்தாவே நேர்ல பார்த்த மாதிரி இருக்கே. இதா ஓடி மஞ்சள் தண்ணியை கரைச்சி எடுத்துட்டு வா.
ஆண்டி, நீங்க எனக்காக எவ்வளோ செஞ்சிருக்கீங்க. இந்த பரிகாரம் எல்லாம் உங்களுக்காக தான், நீங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். வாங்க ஆண்டி, நாம கோயிலுக்கு போலாம். கோயிலுக்கு போய் அழகு குத்தி அக்கனி சட்டி எடுக்கலாம் வாங்க. அக்கா, நீங்களும் என்னைய மன்னிச்சிருங்கக்கா. நான் உங்களை ரொம்ப மோசமா நடத்திட்டேன். இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேக்கா. நான் ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அழைச்சிட்டு கோயிலுக்கு போக போறேன், வாங்க.
கீ கீ என்ன கீ ஆச்சு இவளுக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னமோ உண்மையெல்லாம் இப்பதான் தெரிஞ்சுது அப்படி இப்படின்றா. வேலை அவ அண்ணன் இவளை ஏமாத்தினது எல்லாம் இவளுக்கு தெரிஞ்சிருச்சோ? இருக்கலாம் த, கல்யாணத்துக்கு கவரை நகை போட்டது இவளுக்கு தெரிஞ்சிருக்கும் போல. அதனாலதான் இப்படி எல்லாம் மாறி போயிருக்கா. ஏதோ நல்லது நடந்தா சரிதான். நீ என் மகனை ஏமாத்தமா இருந்தா போதும்டி. சரி வா வா போலாம். இங்கேயே போய் சாமி கீமி ஆடி வச்சு சூளத்தால யாரையும் குத்திர போறா. ம் சரிங்க அத்தை.
இந்தாம்மா, இந்தா இதை புடி.
ஐயய்யா ஐயோ, வீடு வாசலா இன்னும் எதுவும் கழுவி தொடக்கலையா? என்ன செய்ய? ஏ பாவி மனுஷா, என்னையா இது கையில காப்பி கப்பு? என்ன நடக்குது இந்த வீட்ல?
ஏண்டி, மருமகளுக்கு ரொம்ப சொரம் அடிக்குதுடி, அதனால தான் காலையில தலையை வலிக்குதுன்னு சொல்லுது, காப்பி போட்டேன்.
என்னது காப்பி போட்டு கொடுத்தியா? அந்த அளவுக்கு ஆயிடுச்சா? அடாடாடாடா நல்லா இருக்கு. ஏம்மா அப்பா வீட்டுக்கு போய் சாப்பிட்டது இன்னும் செரிமானம் ஆகலையா? என்ன ஆச்சு? வீடு வாசல அப்படி அப்படியே கிடக்கு. என்ன வேலை செய்யணும்னு எதுவும் யோசனை இல்லையா? 2 நாளா போய் அங்க நல்ல மெத மெதன்னு படுத்து தூங்கிருப்ப, அதனால அதே நினைப்பா. வெக்கமான இல்லாம காபி போட்டு கொடுக்குறாரு பாரு. இன்னைக்கு ஆடி வெள்ளி, நான் என் மருமகனுக்காக நேர்ந்துக்கிட்டு அக்கடி சட்டி எடுக்கலாம்னு நினைச்சேன். காலையிலே பாரு கடுப்பு ஏத்துறத. விளக்கிடும் நல்லா விளக்கிடியா. இப்பவுமே ஒன்றும் இல்லை. என் மகன் சம்பாதிக்கிறதுலாம் எங்க தான் போகுதுன்னே தெரியல. லட்சணத்துக்கு வீடு வாசல்லாம் அப்படியே சாக்கடை மாதிரி கடந்துச்சுன்னா லட்சுமி நல்லா வந்து குடியிருப்பா.
அது யாரடி லட்சுமி, உன் சொந்தக்காரங்களா?
இல்ல என் சக்களத்தி கேக்குற பாரு கேள்வி.
அது எப்படி எனக்கு தெரியாம உனக்கு சக்களத்தி வந்தா?
என்னையா கிண்டல் பண்றீங்களா? ஐயா எத்தனை நாள் நான் தலைவலியோட படுத்திருக்கேன். இந்த செத்த இந்த வெண்ணியை வச்சு குடுன்னா ஒரு முறை இது வரையும் உன் வாழ்நாள்ல ஒரு வாட்டி போட்டு தந்திருக்கியா? இன்னைக்கு மருமகளுக்கு முடியலன்னதும் கைக்கெல்லாம் அப்படியே பத பத பதன்னு பதக்குது போல.
ஏண்டி, நீ எப்படி என்னைய சுடு தண்ணி போட்டு கொடுன்னு கேட்டிருக்க? பாட்டுக்கு கத்துவ, கத்திட்டு நீயே போடுவ. என்ன
ஆமா ஆமா, நான் கத்துறதால இங்க எல்லாருக்கும் ரொம்ப திமிர எடுத்து போய் நிக்குது. ஐயோ இனி எப்போ நான் வீடு வாசல கழுவி நான் எப்போ கோயிலுக்கு போறது?
உன் உடம்பு இருக்கிற கண்டிஷனுக்கு எதுக்கு அக்னி சட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு?
எடுத்ததும் தடங்களா பேசாதீங்க. விலகுன மாதிரிதான் காலையிலே ஒருத்தி விலகாதவ மாதிரி வந்து உட்காந்துருக்கா. இல்ல நீங்க வேறயா? இன்னும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் சொல்லி வச்சு பேசுறீங்களா? மருமகன் இப்பதான் மொத மொத பிசினஸ் தொடங்கலாம்னு என்னமோ பணம் வாங்கிட்டு போயிருக்காரு. அவர் எடுத்து நடத்துறது எல்லாம் நல்லபடியா நடக்க வேணாமா? அவருக்காக தான் வேண்டுதல.
அதுக்கு உன் மொவ தானே பண்ணணும், நீ எதுக்கு கடந்து உளுந்து பரல்ற? இந்த மாதிரி குழந்தை மார்க்கெட்டுன்னு ஏதோ நேத்து சொன்னப்லையோ, அதுக்காகவா?
நாசமா போனவன் நேத்து நீ கொடுத்த பணத்தை எங்க கொண்டு ஒயின் ஷாப்ல அடமானம் வச்சானோ தெரியல. அவனை நம்பிக்கிட்டு சுத்துற.
போறாமையா உனக்கு போறாம உன்னையும் உன் மவனையும் கேட்காம பணம் கொடுத்தல்ல, அத என்ன உன் மருமக்காரி அதுக்குள்ள சொல்லி கொடுத்துட்டாலோ? மருமகனுக்கு மாமியார் எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க, இனி நாம எல்லாம் நடு ரோட்ல தான் நிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாளா? அமுக்கு நீ அமுக்கிக்கிட்டு உட்காந்துருக்கா பாரு.
அந்த பிள்ளை பாட்டுக்கு பேசாம இருக்கு. எதுக்கு உனக்கு இப்படி?
எதுக்கு அவன் ஏன் பேசாம இருக்கா? என் மவன் சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு உங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டால, அந்த உண்மையை நான் எங்கேயும் சொல்லிடுவேன்னு தான் பேசாம இருக்கா. இத்த என்னால பேசக்கூட முடியல, பேசாம போயிடுங்க. சும்மா தேவையில்லாத என் வாயை கலராதீங்க. உங்ககிட்ட சொல்லிட்டு தானே எங்க அப்பா வீட்டுக்கு போனேன். திடீர்னு மூஞ்சத்துக்கு வச்சுக்கிட்டு நீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க பேசுறதுல என்னால காதுல வாங்கிக்கிட்டு இருக்க முடியாது அத்தை. காதுல வாங்கிக்கிட்டு இருக்க முடியாதுன்னா மறுபடியும் கிளம்பி ஓடு. நீங்க வரலன்னு யார்கிட்டயும் அழுவுறா? நாங்க இல்லைன்னா எல்லாருக்கும் சந்தோஷமா தானே இருக்கேன். அதானே பார்த்தேன். முடிஞ்சதெல்லாம் எனக்கு தெரியாது இல்லையா அந்த கதையெல்லாம். நான் ஏதோ சும்மா நேத்து என் அப்பா வீட்டுக்கு போனதாலதான் எல்லாரோட உண்மையான சுயரூபமா தெரிஞ்சது. 5 லட்சத்தை மருமகனுக்கு தூக்கி கொடுத்தாச்சு போல இருக்கே. என் புருஷன் இத்தனை காலமா இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு போடுறாரு, அவருக்கு என்ன மரியாதை இங்க இருக்கு? உன் புருஷன்கிட்ட கேட்டுட்டு நான் எதுக்கிட்ட என் மருமகனுக்கு கொடுக்கணும்? அது ஏன் விட்டு ரூபா? எவங்கிட்டயும் நான் எதையும் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த திருட்டு பையன் அவன் திருட்டு பையன் உன்னைய பாக்குறதுக்கு வந்தானே, அவன் என்ன என்கிட்ட சொல்லிட்டா வந்தான்?
பேச்சு வாக்குல என்ன என்ன சொல்றா பத்தியா இவ? பாவி சாண்டாளி.
பாருங்க அத்தை, இனிமே எதுவும் பேசுறதா இருந்தா கேட்கறதா இருந்தா நேருக்கு நேரா கேளுங்க. இது சாக்கு போக்கு வச்சு பேசுறது, அவங்கள சொல்றது இவங்கள சொல்றது, நாய் பேயின்னு சொல்றதுலாம் சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன். இப்ப யார்ட்டி உன்னைய நாய் பேயின்னு சொன்னாங்க அப்படி நான் சொல்லிட்டு அப்படியே நீ வாயை மூடிக்கிட்டு இருப்ப பாரு.
அவ ஒரு கூறு கட்டவ, அவகிட்ட என்ன நீ பேசிக்கிட்டு? உனக்கே மேலுக்கு முடியல. நீ முதல்ல இந்த டீயை குடிச்சிட்டு கிளம்பு. இந்தா, நீ ஒரு வேலையும் செய்ய தேவையில்ல, போய் படு போ.
ஆமா ராசா, மெத்த ஒண்ணு வாங்கி போட்டுடு. ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், சோறு குழம்புல தானே ஆக்கிக்கும் பாரு. ரெண்டு நாளா இந்த வீட்டுல நான் என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இப்ப என்ன இவ இல்லாத 2 நாளா இந்த வீட்டுல யாரும் சோறு குழம்பு சாப்பிடலையா? போய் படுத்துக்க சொல்ல, எனக்கு என்ன கை இல்லையா? அதான் எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன காலையில என்கிட்ட வந்து மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறீங்க? யாரா இருந்தாலும் முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியலனாலும் எடுத்துப்பட்டு செய்யறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் மகமாயி, இன்னைக்கு நான் என் மருமையனுக்காக அக்னி சட்டி எடுக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ வேணுமனே வம்பு வளர்க்குறா. என்ன ஒரு வஞ்சம் பத்தியே இவ மனசுக்குள்ள. இவள என்ன ஒரு ஜென்மமா இருப்பா? இவளுக்கு மட்டும் செய்யணும், இவளை மட்டும் பார்க்கணும்னு நினைக்கிறாளே, இவளுக்குலாம் என்ன ஒரு புத்தி? அடியே, அப்படி என்னடி அந்த பையன் பண்ணிவிட்டா? ஏதோ முன்னேறணும்னு நினைக்கிறது தப்பா? அப்ப காலம் முழுக்க என் மவ உன் வீட்லயே கடந்து கஞ்சி வாங்கி குடிக்கணும்னு ஆசைப்படுறியா? இங்க என் மருமகனுக்கு நல்ல காலம் பிறந்து 2 பேரும் நல்ல பணக்காரங்கள் ஆயிட்டாங்கன்னா உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் காலையில நீ என்கிட்ட உரண்டு இழுக்கிற. ஆமா ஆமா, இந்த நான் நல்லா தானே இருக்கேன், உங்ககிட்ட உரண்டு இழுக்க. நானே முடியாம கிடக்க, என்கிட்ட வந்து நீங்க சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறீங்க.
போமா விட்டுட்டு.
என்னையா என்ன மருமகளை அடக்குறியா? நீ சொன்னதை அவ எழுந்து போயிடுவாள. அம்பிட்டு மறுவாத கறி பாரு. அவ மாமனார டீ போட சொல்லி குடிக்கிறா, மரியாதை தெரியாதவ. உங்க மருமகனுக்கு நீங்க செய்யற மாதிரி எங்க மாமனார் எனக்கு செய்யறாரு. அதுல என்ன உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு? இப்ப எனக்குன்னு யாருமே இருக்கக்கூடாது இந்த வீட்டுல. எல்லாரும் உங்க பேச்ச கேட்கணும், எல்லாரும் நீங்க சொல்றதுதான் செய்யணும், அப்படித்தானே? ஆமாடி, அப்படித்தான். என் பேச்ச கேட்டுதான் எல்லாரும் நடக்கணும். அவங்க அவங்க விருப்பத்துக்குலாம் இங்க இருக்க முடியாது. பாரு, உன் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு குடும்ப ராஜ்யத்தை நீ எடுத்துக்கலாம்னு ஒரு நாளும் கனவு காணாத. உன சிரிக்கி எதுக்கு வந்தான்னு தெரியல. மொனமனங்கிறதுல வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன். இருக்கும்போது 7:30க்கு என்னதான் ஆகுமோ? ஏய், யார பார்த்துட்டு ஏழ்றன்ற? நானா ஏழ்ற? நீ தாண்டி ஏழ்ற. என்னைக்கு இந்த வீட்டுக்கு நீ வந்தியோ அன்னைக்கு என் மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு. நல்லா அத்தை அத்தனை பல்ல இழிச்சு பல்ல இழிச்சு என்னைய மாத்திட்டு எல்லாரையும் மாத்திட்டேன். நான் பல்ல இழிச்சனா? நான் பல்ல இழிச்சு உங்க எல்லாரையும் மாத்தினா? அப்படியே நல்லவங்க மாதிரி ஒண்ணு தெரியாத ஆள் மாதிரி நடிச்சு நடிச்சு நீங்க தான் என்னைய அப்படியே வீட்டு வேலைக்காரி மாதிரி மாத்திட்டீங்க.
எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்னு சொல்ற வரைக்கும் நல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு தானே நீங்க அனுப்புனீங்க. போன பிறகு மாமன் கிட்ட என்னத்துக்கு பத்தி வச்சீங்களா? உங்க மாமன் வந்து எதுவும் சொல்லலன்னு நினைச்சீங்களா? அவன் எப்படி சொல்லாம இருப்பான்? அவன் அந்த பொண்டாட்டிக்கு கைகாரனாச்சே, எல்லாத்தையும் சொல்லுவாங்க. மாமன் எனக்கு ஆசையா வளைவு வாங்கிட்டு வந்தான்னு சொல்லி தானே நீ அவனை தனியா எடுத்துட்டு போன. அது ஒண்ணும் உங்களுக்கு வாங்கினது கிடையாது, எனக்கு வாங்கினது. போனா போச்சு, வயசானவங்களே எதுவும் கொடுத்தா பாவம் எடுத்து போட்டுக்குவாங்க, கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்கன்னு உங்களுக்கு கொடுத்த பாருங்க. இதுக்கு என்னைய தான் சொல்லணும். நான் 2 நாள் தான் போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள மருமகனுக்கு 5 லட்சம் தான் எடுத்து கொடுத்தாச்சு. அப்ப என் புருஷனுக்கு இந்த வீட்டுல என்னதான் மறுவாத? என்னடி திரும்ப திரும்ப பேசுனதையே பேசுற? நான் தான் முன்னமே சொல்லிட்டேன்ல, உன் புருஷனுக்குலாம் மறுவாதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. உன் பேச்ச கேட்கறவனுக்கு நான் என்னத்துக்கு மறுவாதி கொடுக்கணும்? என்ன ஆத்தா சொல்றதையே கேக்குறேன்.
ஏடி நீ உன் வாயை அடங்கவே அடங்காதா? அடி உள்ள போறியா இல்ல இப்ப அடி வெளுக்கவா?
என்னையா உனக்கு சொல்லி கொடுத்துட்டால? என்ன எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் சொல்லி கொடுத்துட்டா சொல்லி கொடுத்துட்டான்னு. என்ன தம்பி நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேனா? உங்களை விடவா? அட்டனை பொண்டாட்டிகிட்ட கூட பேசக்கூடாது, மாமன்கிட்ட நீங்க சொல்லி கொடுக்குறீங்க. நான் சொல்லி கொடுத்து என்ன ஆக போகுது? எத்த நீங்க ரொம்ப பேசுறீங்க எத்த. இல்ல இல்ல, இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என்னதான் ஆச்சு உங்களுக்கு? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு வந்து என்னமோ பேசாம மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உட்காந்தா குறை நின்னா குறைன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இதுவரை எனக்கு முடியாம போனதே இல்லையா? வீட்டு வேலையை நீங்க செஞ்சதே இல்லையா? அதிசயமா என்னமோ இன்னைக்குதான் இப்படி எல்லாம் பண்ற மாதிரி இருக்கு. இத்தனை நாளா எனக்கு எல்லாம் உங்களால செய்ய முடிஞ்சது, இப்பதான் நான் ஆகாதவளா போயிட்டேனா? என்ன உங்களுக்கு பிடிக்காத சொல்லிட்டேன் சொல்லுங்க, அப்படி என்ன உங்களுக்கு பிடிக்காத செஞ்சுட்டேன்? இந்த பாருங்க அத்தை, இதுவரையும் உங்களை நான் எந்த வார்த்தையும் எதுவும் சொன்னது கிடையாது. நீங்க தான் ஏதோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு என்னையும் ஆகாதவளா பாக்குறீங்க. இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாம இருக்காதீங்க. ஏய் நடிக்காதடி நல்ல விளாட்டம். உன் கைகாரத்தனம்லாம் எனக்கு நல்லா தெரியும். இந்த மயனை நீ கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும், அவன் உன் பேச்ச கேட்டு ஆடணும். அதானடி அதானே? பார் இப்ப சொல்ற, இனி நீயாச்சு உன் புருஷனாச்சு உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேன். எனக்கு என் மருமவன் என் மவன் இருக்காங்க, அவங்க இருந்தா போதும். இந்த வீட்டுல நீ இருந்து குடும்பமும் நடத்த தேவையில்ல, ஒண்ணும் நடத்த தேவையில்ல. சொல்றது பேசுறது போறது வர்றதெல்லாம் உனக்கு கஷ்டமா இருந்தா உன் புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு உன் அப்பா வீட்டுக்கு போயிடு. என்னத்துக்கு நான் ஏன் அப்பா வீட்டுக்கு போகணும்? ஓ மருமவ போயிட்டா நல்ல மருமகனையும் மகளையும் வீட்டுல உட்கார வச்சு நல்ல வயலை போட்டு சோறு குழம்பு ஆக்கி போடலாம்னு நினைப்பையோ? ஏன் புருஷனை கூப்பிட்டுக்கலாம் என்னால எங்கேயும் போக முடியாது. அப்படியே எங்ககிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பேசாமலே இருந்துக்கோங்க. என்ன யார் வீட்லயும் நடக்காதவங்க நடந்துருச்சு, எல்லா குடும்பத்திலயும் நடக்கிறதா நடந்தது. ஐவால நிமித்தினாலும் உங்களெல்லாம் மாத்தவ முடியும். இதை பாருங்க, என்னால எங்கேயும் போக முடியாது. உங்க பாட்டுக்கு நீங்க என்ன செய்யறீங்களோ செஞ்சுக்கோங்க. நீங்க வைக்கிறதுதான் சட்டம், நீங்க வைக்கிறதுதான் ராஜ்யம்னு கேட்கறதுக்கு உங்க மருமையா இருக்காரு, அவர் கேட்பாரு. நீங்க பேசுறதுக்குலாம் நானும் சரி போகட்டும் போகட்டும்னு சொல்லி கம்முனு போறதால தானே இவ்வளவு. இனிமேலும் நீங்க என்ன செய்யறீங்களோ அதுக்கு எதுக்கு எதிராக நான் செய்வேன். என் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், உங்க குடும்பத்தை நீங்க பாத்துக்கோங்க.
என்னம்மா இது நாளும் கிழமையும்?
ஐயோ ஐயோ உடியா உடியா உடியா, இம்புட்டு நாள் அவன் மனசுக்குள்ள இருந்ததை இப்பதானே சொல்லியிருக்கா. தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு, இப்பதான் இதுக்கு தானே ஆசைப்பட்டா. மொத்தமா அப்பனுக்கு சுருட்டி குடுக்கலாம்னு இதுக்கு தான் ஆசைப்பட்டா. போட்டும் போகட்டும், அந்த பையன் வரட்டும், இவளை வச்சு கட்டி ஆள்ற மாதிரி அவன் வரட்டும். தனியா போகணும்னு ஆசைப்படுறாள், அவன் வந்து முடிவு எடுக்கட்டும்யா. வரட்டுமே, அவரே வரட்டும். அவர் வந்து இன்னைக்கு என்னன்னு சொல்லட்டும். என் கூட தனியா வராரா இல்ல ஆத்தா அப்பதான் முக்கியம்னு இருக்காரா இல்லையான்னு நான் பாத்துக்கிறேன். பாக்கலாமடி, அதுவும் பாக்கலாமடி.
ஏய் நீயே விட்டு கொடுக்காம பேசுறிய என்ன? இதோட அவ்வளவுதானே? நாளைக்கு மருமவளே பேர பிள்ளைன்னு சொல்லி நீ போவே மாட்ட.
இந்த சிரிக்கி இம்புட்டு பேசுனதுக்கு அப்புறம் நான் போக மாட்டேயா?
சீக்கிரம் சொல்ற வச்சுக்காதீங்க அத்தை.
என்னம்மா நீ வேற?
இல்ல மாமா, இல்ல இல்ல, அப்படியே உங்களை விடக்கூடாது. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி தானே இப்படி எல்லாம் ஆடுறாங்க. இல்ல இவங்க பேசினா கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஆடுறாங்களா? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு நான் யாருன்னு காமிச்சாதான் என் மேலேயும் மரியாதை இருக்கும். ரொம்ப இடம் கொடுக்கறதால தான் தலைக்கு மேல ஏறி உட்காந்து ஆடுறாங்க. இனிமேல அப்படியெல்லாம் இடம் கொடுக்க மாட்டேன். எனக்கு உண்டானதை நான் கேட்டு வாங்கினதான். உங்ககிட்ட எல்லாம் மரியாதையை எதிர்பார்க்க முடியாது மாமா, நாமளே வாங்கிக்கணும். இனி எந்த வேலையும் என்னால செய்ய முடியாது. செஞ்சா செய்யுங்க, செய்யாட்டி போனா போங்க. கொஞ்சமாவது நமக்கு நிம்மதி இருக்கட்டும். வேலைக்காரி நினப்பு இந்த நாள்ல இருந்து வேலைக்காரியாட்டம் வச்சு என்னைய எல்லாத்தையும் பாடுபடுத்தி எடுத்தது இப்ப பகுமானமா மருமகனுக்கு பங்கு போட்டு கொடுக்குது. பாரியா, இவளுக்கு நான் பேசுறதெல்லாம் குறை இல்ல. மருமகனுக்கு இப்ப 5 லட்சத்தை எடுத்து கொடுத்துட்டல, அதனாலதான் இவள மாதிரியா அவ அப்பனுக்கு திருட்டுத்தனமா பணத்தை கொடுத்தேன். நானும் மாமியார் எத்தனை மரியாதை கொடுத்து போனேன். என்ன என்னைய பத்தி என்ன வேணா பேசுங்க, என் அப்பானெல்லாம் இதை இழுக்க கூடாது. ஆமாடி, உன் அப்பா கிட்ட தானே திருட்டுத்தனமா கொடுத்த. நான் கொடுத்தது நீங்க பாத்தீங்களா? வீட்டுல வச்ச பணத்தை திருட்டுத்தனமா நீங்க எடுத்தீங்க. எடுத்துட்டு என்னைய நோண்டு நோண்டு நோண்டிட்டு இப்ப என்ன பழைய ஏன் மேல போடுறீங்களா? திருட்டுத்தனமா எடுத்தது மட்டும் இல்லாம அதை என்கிட்டயும் சொல்லாம ஒரு வாரம் என்னைய போட்டு என்னமா சாவடிச்சீங்க.
ஐயோ, நான் தான் போய் எங்கேயாவது அவனு போலயே ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு என்ன இது?
அந்த அளவுக்கு நீ லட்சணமா குடும்பம் நடத்தின, அதனால நான் எடுத்து வச்சேன். எடுத்து வச்சதுல தானே போனுச்சு, இல்லனா என்ன ஆயிருக்கும்? எல்லாம் தான் நிக்கிறாரு பாரு மனுஷன், இவரை சொல்லணும். என்னையா என்ன இப்படியே ரெண்டு பேருக்கும் நடுமையத்துல தான் நிக்க போறியா, இல்ல ஏன் பக்கம் வர போறியா?
ஐயோ என்ன பண்றது? எனக்கு யாரு வேணாமா, யாரு வேணாம். இங்கே கோயில் கண்ட இடத்துல நான் சாப்பிட்டுக்கிறேன் போங்க.
போ, போய் சாப்பிடு. என்ன இப்ப உனக்கு? எங்க என்கிட்ட பேசிட்டா மருமகாரி எதுவும் செய்ய மாட்டா கொடுக்க மாட்டேன்னு தெனாவிட்டு இல்ல ஆக்கி போட்டே தான் மயக்கி வச்சிருக்கா. மறுபடியும் மறுபடியும் மயக்கி வச்சிருக்கா, மயக்கி வச்சிருக்காங்கிறீங்க. இதுக்கு மேல அந்த மாதிரி வார்த்தை வந்துச்சு மனுஷாவே இருக்க மாட்டேன். இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டி வரும். என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? தூக்கி மட்டும் மீதி மீதி மிதிச்சிருவேன். ஐயோ ஆண்டவா ஆண்டவா, முருகா முருகா, பாத்தியா பாத்தியா, இல்லையா கேளியா, இதுதான் எனக்கு இந்த வீட்டுல நிலைமை. தூக்கி போட்டு மிதிப்பாளாயா? பாடி வா வா வா, அடிச்சு கொள்ளு. போயிட்டா எல்லா பொறுப்பையும் நீ எடுத்துக்கலாம்னு பாக்குற. சாவுறதா உனக்கு நிம்மதினே. வா வா. தான் நீங்க பேசுனதுக்கு தான் நான் பேசினேன். நீங்க தேவையில்லாத அழுது நடிக்காதீங்க. ஐயோ அழுது நடிக்கிறேனா கடவுளே. ரெட்டா மக வர நேரமா பார்த்தா அழுவுறீங்களே. ஐயா நீலி கண்ணீர் வடிச்சுதான் மயனை மயக்கி வச்சிருக்கீங்க. நான் என் மயனை மயக்கணும்னா நானா? இப்ப வலிக்குதா? இந்த வார்த்தையை அடுத்தவங்களை சொன்னாலும் வலிக்கும். உங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம். இருக்கட்டும் இருக்கட்டும். இல்ல அந்த பையனை உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனா வரட்டும் வரட்டும், அவன் வரட்டும், விளக்கமத்தால அடிச்சு துரத்துறேன். ஐயோ ஐயோ ஐயோ, என் நிலைமை இப்படி ஆவணும். என் மருமையும் கூட இல்லையே இப்ப. ஐயோ எனக்குன்னு கேட்க யாரும் இல்லையே. பாவி மனுஷன் குத்துக்களை மாதிரி நிக்கிறாரே.
உன் வாய்க்கு நீ வாங்கி கட்டிக்கிற. நல்லா இருந்த பிள்ளைய ஏன்டி இப்படி பண்ண? உனக்கெல்லாம் மருமக குடும்பம்னா என்னன்னு தெரியல. மாமியாரை வீட்டுக்குள்ள கூட சேர்க்காம இந்த மூலையில உட்கார வச்சு ஏதோ என் நினைக்கிறப்ப சோற போடுறாங்க பாரு, அது மாதிரி போடணும். எந்த வேலையும் செய்ய விடாம உனக்கெல்லாம் நல்லா சொகுசா அந்த பிள்ளைய உட்கார வச்சுக்கிட்டு மூக்க பிடிக்க ஆக்கி பிடிச்ச பாரு, அதுக்கு நீ பேசுவ.
பாவி மனுஷா நீயுமாயா? லாரியா நல்லாரு தவறியா, இனிமே உனக்கு இங்க இடம் இல்ல. போ போ, அவ கூடயே போ.
என் வீட்டுல இடையில சொல்ல நீ யாரு? வாயை மூடிக்கிட்டு இருந்துக்க, இல்ல இன்னும் அவனு தெரியாது.
நீயுமாயா? வாயா வா வா வா. இந்த அடிச்சு கொள்ளு அடிச்சு கொள்ளு என்னைய.
போடி கிறுக்கச்சி இருக்கும் போதே கிறுக்கு வந்துரும். புள்ளை சொல்றது சரிதான். ஏழரைல ஒன்னா நம்பர் ஏழரை நீதான்.
பாவி சண்டாலே என் புருஷனையே எனக்கு எதிராக திருப்பி விட்டுட்டாளே. நல்லா இருப்பாளா ஆண்டவா? வெள்ளிக்கிழமை அதுவும் வயிறு எரிஞ்சு சொல்றேன். ஐயோ அவன் நல்லாவே இருக்க மாட்டா. என்னைய இப்படி நடு ரோட்ல உட்கார வச்சுட்டாளே. பஞ்சம் பிடிச்ச முடினாலா என்னத்தை இப்படி மனசுக்குள்ள வச்சிருந்து நல்லா பழி தீர்த்துக்கிட்டாளே. இருட்டு இரு இரு, நான் வச்சுக்கிறேன் உனைய. என் மாமக்காரன் வரட்டும். இந்த வீட்டுல உன்னை நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்.